உலகெங்கிலும் இருக்கும் JAMBAVAN BAKTHI நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். எங்கிருந்து எங்கு செல்லுகிறார்? கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லுகிறார், உச்சமடைகிறார். சுக்கிரன் உச்சமானா என்ன ஆகும் சார்? எத்தனையோ கிரகங்கள் பார்க்குறோம், ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி. சார் நீங்கள் சும்மாவே இருக்க மாட்டீங்களா சார்? இங்கே வரைக்கும் மற்றதெல்லாம் விட்டுருங்க, இன்னைக்கு கதையை பார்ப்போம். சுக்கிரன் தான் ஃபர்ஸ்ட் உச்சமடைகிறார். வண்டி வாகனம் வைத்திருப்பவர்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடை ஆபரணங்கள், பொட்டிக்கு, ஃபேஷியல், இந்த பிரைடல் மேக்கப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் சினிமா படம் எடுக்கிறவங்க, இவர்களை பெரும்புகழ் உண்டாக போகிறது. அந்த கதையெல்லாம் கூட விடுங்க. வீட்டிலே காதல், உங்கள் மனைவி நீங்களும் அப்படி லவ் பண்ண போகிறீங்க. சார் எங்கே சார் மனைவி, நான் ரொம்ப நாளாக லவ் பண்ணுறேன் சார். அந்த லவ் ஓகே ஆக போகுது, அந்த லவ் ஓகே ஆக போகுது. போகிறீங்க, ஓகேங்கிறீங்க, என்ன வேணும், நீ தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி அழகாக லவ் பண்ணுறீங்க, சூப்பராக இருக்க போகிறீங்க. ஸோ ஒவ்வொரு ராசிக்குமான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் என்பதை நாம் விலாவரியாக பார்க்கவிருக்கிறோம். துலாம் ராசிக்காரர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி. ராசிநாதன் உச்சம்னா என்னென்ன ஆகும்னு நான் சொன்னேன். ராசிநாதன் தம்பி, எதிரிகளை ஒழிப்பதற்கு எளிமையான வழி இருக்கிறது. ஒன்று மன்னிப்பு. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு எதிரி இருக்கான் அப்படின்னா அந்த எதிரியை எதிரியாகவே வச்சுக்கிட்டு நைட்டெல்லாம் தலைக்கு மேலே கத்தியை வச்சுட்டு தூங்க போகிறீங்களா, அந்த எதிரியோட காம்ப்ரமைஸ் ஆக போகிறீங்களாங்கிறது தான் துலாம் ராசிக்காரர்களுக்கான பொன்னான வாய்ப்பு. ஆறாம் வீட்டிற்கு அதிபதி, ஆறாம் வீட்டிலே சுக்கிர பகவான் உச்சமடையும் பொழுது இந்த ரண ருண ரோக சத்ரு ஸ்தானங்கள் எல்லாம் சரி பண்ணுவார். எனக்கு என்னன்னே தெரியல குருஜி, அடி வயிறு வலிக்குது, போய் டாக்டரை போய் பாருங்கள், அப்பண்டிஸாக இருக்கும். எனக்கு என்னன்னே தெரியல குருஜி, எனக்கு படுத்தா தண்ணி குடிக்கவே முடியல, போய் பாருங்கள், கிட்னி வீக்னஸாக இருக்கும். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த ஆறு கோடியின் உச்சமாகும் பொழுது ஹாஸ்பிட்டலை பற்றியான கான்சியஸை கொடுப்பார். நீங்கள் வந்து மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கணும் சொன்னால் நம்ப மாட்டீங்க. வாரத்தில் ரெண்டு நாள் நான் மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்க, நீங்கள் ஒரு துறையில் தீவிரமாக இருக்கீங்கன்னா உங்களை நீங்கள் தூங்க வச்சுக்கணும், உங்கள் உடம்பு நல்லா பார்த்துக்கணும், உங்களுக்கான பிபி சுகர் வராமல் பார்த்துக்கணும். பார்க்குறவன் சிரிப்பான், எதுக்கு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுங்க ஏமா சுற்றுறீங்க, ஆறுக்குடையவன் நமக்கு சரியில்லை, நமக்கு கட்டம் கட்டிட்டாங்க, வியாதி பெருசாகிறதுக்கு முன்னாடி நம்ம போயிட்டு வியாதியை சின்னது பண்ணிடணும். நிறைய பேர் என்ன பண்ணுறோம், வியாதி பெருசானதுக்கப்புறம் தான் அதுக்காக அழறோம், வருத்தப்படுறோம் எல்லாம். சின்ன வியாதியாக இருக்கும்போது காமிச்சிட்டிங்கன்னா பிரச்சனையே இல்லை. கண்ணு உங்களுக்கு எட்டுக்குடையவன் உச்சம் என்பதால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டுக்குடையவன் உச்சமடைந்த ஆறில் மறைகிறார், விபரீத ராஜ யோகம் உண்டாக போகிறது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நீங்களே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டு உங்களுக்கு வரும். நீங்களே எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டு. காரணம் என்னவென்றால் எட்டு குடையவன் ஆறில் மறைகிறான். எட்டு குடையவன் ஆறில் மறையும் பொழுது எதிர்பார்க்காத ட்விஸ்ட் என்பது ஏற்படும். நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை, நான் வந்து திரும்பவும் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும்னு எதிர்பார்க்கல, திரும்பவும் நான் ஒன்றா சேருவேன்னு எதிர்பார்க்கல. கவலையப்படாதீங்க, உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தன்னால் கிடைக்கும். எட்டு என்பது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அசையா சொத்துக்கள் என்று அழைக்கப்படுகிறது. உங்களுக்கு அசையா சொத்துனா என்ன? இப்போ வீடு வாங்க போகிறேன், லேண்டு வாங்க போகிறேன், இந்த அசையா சொத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஆறாம் வீட்டில் மறையும் பொழுது உங்களுக்கு ஏற்படுகிறது. ஆறாம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழிவு ஸ்தானம், மறைக்கிற ஸ்தானம். எட்டுங்கிறது தரித்திரம். அப்போ எட்டுக்குடையவன் ஆறில் மறையும் பொழுது உங்களுடைய தரித்திரம் உங்களை விட்டு சென்று விடும். தரித்திரம்னா என்ன சார்? நான் எனக்கு இருக்கிற வசதிக்கு ஒரு காலத்தில் நான் எப்படி வாழ்ந்தேன் தெரியுமா சார்? இன்றைக்கி நான் பொழப்புக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய்க்கு நான் கையை வந்து ஏந்தி நிற்கிறேன். இந்த நிலைமை இருக்கும் துலாம் ராசிக்காரர்கள். பிச்சை மட்டும்தான் சார் எடுக்கலை, நான் படாத காசு கஷ்டம் படலை, எல்லாம் சரியாயிரும். இந்த இருபத்தொம்போதாம் தேதிக்கு அப்புறம் துலாம் ராசிக்காரர்கள் மாபெரும் சிறப்பை பெறுகிறீர்கள். ரெண்டு குடைவனே உச்சம், உங்களுக்கு ராசிநாதனே உச்சம் என்பதால் ஒரே ஒரு சின்ன கதையோடு உங்களை முடிச்சுக்கிறேன். ஒரு காட்டிலே, ஒரு ஆப்பிரிக்க காட்டிலே ஒரு மான் ஒன்று இருந்ததாம், ஒரு சிங்கம் ஒன்று இருந்ததாம். இந்த மானினுடைய டார்கெட்டு, சிங்கத்தினுடைய டார்கெட்டு, காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சு போய் இந்த மானை கடிச்சு தின்றுச்சுன்னா இந்த சிங்கம் உயிரோடு இருக்கும். ஆனால் இந்த மானுடைய டார்கெட்டு அஞ்சே முக்காலுக்கு சிங்கம் வர்றதுக்கு முன்னாடி எந்திரிச்சு ஓடிடுச்சுன்னா மான் பொழைச்சிக்குமா. பிரச்சனை நீங்கள் மானா சிங்கமாங்கிறது இல்லை, காலையில் எந்திரிச்சு ஓடுனீங்களா ஓடலையாங்கிறது தான் விஷயம். என்னை ரொம்ப பிடிச்ச கதை இது, நல்லா புரிஞ்சுங்க. எனக்கு இறைவன் இந்த படைப்பை கொடுத்துட்டான், என்னை ஒரு ஏழ்மையாக படைச்சிட்டான், எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டான், வியாதியை கொடுத்துட்டான் என்று சொல்கிறீர்கள் அல்லவா? நீங்கள் நினைத்தால் மாற்றலாம். தைரியம்தான் மரண வாழ்க்கை, பயம்தான் மரணம். ஏய் போட்ட என்ன ஆகும் பார்ப்போம் பாப்பா. அந்த தைரியம் என்னைக்கு உங்களுக்கு வந்துருச்சோ நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. அந்த தைரியம் வர்றதுக்கு தான் கிரகங்கள் வேணும், அது வந்துருச்சு. இனிமையாவது தைரியமாக இருங்க. நம்ம எதையாவது பண்ணி எதையாவது இழுத்துருவாங்களோ, நம்மளை அமெரிக்காலேருந்து ட்ரம்ப்பு ஃபோன் பண்ணி கைது பண்ணிடுவாரோ, ஆமாம் நம்ம அம்பானி தம்பி கும்பானியை நம்மளை கைது பண்ண போகிறாங்க சார், நம்மளாம் ஒரு ஆளே கிடையாது சார், நம்ம பார்க்குற பத்து ரூபா பிஸ்னஸ்க்கு இது போதும் சார். ஸோ இந்த ஒன்று பத்து எட்டுக்குடையவன் உச்சமடையும் போது அளவு கடந்த கற்பனைகளை வந்து உங்களை வெளியே கொண்டு வருவார். எனக்கு வேற நெஞ்சு ஒரு மாதிரி துடிக்குது, இந்த இடத்துல பட்டக்கு பட்டக்குன்னு வலிக்குது அப்படின்னா எனக்கு ஒரு வேளை ஹார்ட் அட்டாக் வந்துருமா? ஒன்றும் வராது. போயிட்டு ரெண்டு சமோசா வாங்கி சாப்பிட்டு காபி குடிங்க, எல்லாம் சரியாயிரும். எல்லாம் உங்கள் இமேஜினரி ஃபியர் தான். Imaginary fear, imaginary fear. Night படுத்தா கருப்பு உருவம் வந்து அழுத்துது, ஒன்றும் இல்லை, பேய் படம் பார்த்துட்டு படுக்காதீங்க.
எல்லாம் உங்கள் இமேஜினரி ஃபியர் தான். அதிலேருந்து வெளியே வாங்க. உண்மையாக பயப்பட வேண்டிய விஷயத்துக்கே பயப்படல. நம்ம மூணு பொண்டாட்டி வச்சுருக்கோம், அதுக்கே பயப்படல. என்னமோ பேய் வருதான், அதுவா உடையுதான், எதுக்கு இப்படி ஊரை ஏமாத்துறீங்க? ஸோ அப்போ துலாம் ராசிக்காரர்கள் சத்துருக்கள்லேருந்து விடுபடுவீர்கள், நல்லா இருப்பீங்க, ஹாப்பியாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஒரு சொந்த ஜாதகத்தை புக் செய்து பார்த்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.